பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு இன்று தேவன் நமக்கு உணர்த்திய வார்த்தை அது சங்கீதம் 20வது அதிகாரத்துல 8வது வசனம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். அவர்கள் என்று போட்டிருக்கிறது யார் அவர்கள்? யார் அவர்கள்? யார் முறிந்து விழுந்தார்கள்? முன்னாடி வசனத்தை பாருங்க. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் யாரை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம்? என்னை குறித்தா? நான் செய்கின்ற வேலையை குறித்தா? இல்ல நான் ஒரு ஊழியக்காரனா இருந்தா நான் செய்கிற ஊழியத்தை குறித்தா? எனக்கு இத்தனை வருஷம் சர்வீஸ் ஆகுது, நான் இப்படியெல்லாம் ஊழியம் பார்த்தேன், அப்படியெல்லாம் ஊழியம் பார்த்தேன் நான் சொல்றேன்னா, என்னை நான் பெருமைப்படுத்துகிறேனா? நான் சரியாக இருக்கிறேன்னு சொல்லி என்னை நானே புகழ்ந்து பேசுகிறேனா? யாரை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம்? நாம் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்று அப்படி அல்லவே, அப்படி அல்லவே. நாம் ஆண்டவரை குறித்து மேன்மை பாராட்டவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் பெருக வேண்டுங்க, நாம் சிறுக வேண்டும். ஆனா அப்படி செய்வதில்லையே. நான் பெருகணும், நான் எந்த இடத்துக்கு போனாலும் நான் தான் பெரியவனா இருப்பேன். அப்படி இல்லை கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. அப்படி இருந்தோம் என்று சொன்னால் எப்படி? நான் மற்றவர்களை குறித்து, மற்ற காரியங்களை குறித்து, என்னுடைய பணபலத்தை குறித்து, என்னுடைய செல்வாக்கை குறித்து, என்னுடைய பதவியை வைத்து, நான் செய்யக்கூடிய காரியங்களை வைத்து நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி சொன்னால் நான் வீழ்ந்து போவேன், நான் வீழ்ந்து போவேன். நான் என்னுடைய தேவனுடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி சொன்னால் நான் எழுந்து நிற்பேன், நான் ஜெயிப்பேன். அந்த ஜெயத்தை தருகிறவர் கர்த்தர். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நினைச்சா ஒரு செகண்ட் தான் எல்லாத்தையும் மாற்றி விடுவார். விசுவாசிக்கிறீங்களா? சோ நம்ம ஆண்டவரை குறித்து மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளாக வாழ்வோம். தலை நிமிர்ந்து எழுந்து வாழ்க்கையில வெற்றி பெறுவோம். கர்த்தர் தாமே நம்ம கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே இயேசுப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நாங்கள் முறிந்து விழக்கூடிய பிள்ளைகள் அல்லவே ஆண்டவரே.
நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கக்கூடிய பிள்ளைகள். ஏனென்று சொன்னால் நாங்கள் உம்முடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகின்ற பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை நிமிர வைத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை உயர்த்தி வைத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பெருக வேண்டும், நாங்கள் சிறுக வேண்டும் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உம்முடைய நாமத்தை சொல்லி சொல்லி, உம்முடைய நாமத்தை புகழ்ந்து புகழ்ந்து ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அந்த பாத்திரத்தை உணர்ந்த பிள்ளைகளாக ஆண்டவரே, எல்லா இடத்திலையும் தாழ்மையோடு கூட இருந்து ஆண்டவரே, நீர் ஒருவர் தான் பரிசுத்தர், நீர் ஒருவர் தான் மகிமைக்கு பாத்திரர், நீர் ஒருவர் தான் கனத்துக்கு பாத்திரர் என்ற சிந்தனைகளை எங்க உள்ளத்துல விதைத்து ஆண்டவர் நாங்கள் வேரூன்றி வளர தேவன் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஊழியத்தை உண்மையும் உத்தமமாக செய்வதற்கு தேவன் எல்லா பிள்ளைகளுக்கும் அனுகிரகம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அனுகிரகம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஊழியத்தை இன்னும் ஆண்டவரே உற்சாகமாக செய்வதற்கான பெலனை தாங்க அப்பா, பெலனை தாங்க. முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.